இந்த மாணவர்களே, இன்றும் நாம் சில வினாக்களுக்கான விளக்கத்தை அவதானிக்கலாம். முதலாவது வினா, தொடர்பாடலின் செயற்பாடாவது. தொடர்பாடல செயற்பாடு அல்லது நடவடிக்கையை பொறுத்தவரையில் அது செய்தி பரிவர்த்தனை மேற்கொள்ளக்கூடியது அல்லது தகவல் பரிமாற்றத்தை மேற்கொள்ளக்கூடியது. இதுதான் தொடர்பாடலோட அடிப்படை செயற்பாடாக நாம் பார்க்கிறோம். ஏனைய விடையை பாருங்கள். அறிந்ததை அறியப்படுத்தலை பொறுத்த வரைக்கும் அது தொடர்பாடலை பொதுவான அர்த்தமாக பார்க்கப்படுகிறது அல்லது அர்த்தமாக பார்க்கப்படுகிறது. பொதுவானதாக்குதல் கம்யூனிகேஷன், இது தொடர்பாடல் ஆங்கில அர்த்தம். நன்றாக தெரியப்படுத்தல் தொடர்பாடலில் சிங்கள அர்த்தம், அது சன்னிவேதனை என்று அழைக்கப்படும். ரெண்டாவது வினா, இது ஊடகம் மற்றும் நேருக்கு நேர் பொறிமுறை சார்ந்தது, நெருக்கமான தொடர்பாடல். அப்போ இதுக்கு சரியான விட நபர்களிடை தொடர்பாடல், அதாவது ஆளிடை தொடர்பாடல். ஆளிடை தொடர்பாடல் உங்களுக்கு தெரியும், அது இரண்டு விதங்களில் செயற்படும். ஒன்று நேருக்கு நேர் ஃபேஸ் டு ஃபேஸ் கம்யூனிகேஷன், ரெண்டாவது மெஷின் ஐடெட்னு சொல்லுவாங்க, அதாவது கருவி வழி, கருவி அல்லது ஊடகம் நாங்கள் அழைப்போம். எனவே நெருக்கமான விட வந்தீங்கன்னா நபர்களிடை தொடர்பாடல், அதாவது ஆளிடை தொடர்பாடல். குழு தொடர்பாடல், அகமுகி தொடர்பாடலை பொறுத்த வரைக்கும் அது ஆளுள் தொடர்பாடல், எல்லா தொடர்பாடல் வகைக்கும் அடிப்படையானது. பொது சன தொடர்பாடலும் தெரியும், சனக்கூட்டத்தோடு மேற்கொள்ளும் தொடர்பாடல். மூன்றாவது வினா, லாஸ்வெல் வரைவிலக்கண கூறுகளில் நெருக்கமற்றது. இப்போ லாஸ்வெல் வரைவிலக்கணங்கள் பிரதானமாக 5 கூறுகளை கொண்டது. யாதெனும் ஒரு நபர் தொடர்பாடுனர், யாதெனும் விடயத்தை அங்கே தகவல், யாதெனும் ஊடகத்தினூடாக ஊடகம், யாதெனும் ஒருவர் அங்கே விளைவு, சாரி யாதெனும் ஒருவர் பெறுநர், யாதெனும் ஒரு விளைவை ஏற்படுத்துவாக அங்கே விளைவுன்றது தாக்கம். எனவே அந்த கூறுகளில் 5 கூறுகள் நெருக்கமற்ற ஒரு கூறாக எங்கே பார்த்தோம், வலியுறுத்தல் என்றால் தாக்கம், அது சரி. விடயம் என்றால் தகவல், அதுவும் சரி. தகவல் மூலம் என்றால் தொடர்பாடல், அதுவும் சரி. ஆனால் தடை பற்றி அங்கே லாஸ்வெல் வரையத்தில் கூறப்படலை, சரியா? எனவே மூன்றாம் கேள்விக்கு நாலாவது விட. நாலாவது வினா பாருங்க, தொடர்பாடல் கட்டமைப்பை பூர்ணப்படுத்தும் தொடர்பியல் கூறு. ஒரு தொடர்பாடல் கட்டமைப்பு, ஒரு தொடர்பாடல் செயல்முறையானது பூர்ணப்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் அங்கே பின்னூட்டம் பெறப்படும் போது அல்லது பின்னூட்டம் உள்ளிருக்கப்படுகின்ற போது தொடர்பாடல் என்பது அங்கே பூர்ணத்தன்மை அடைகிறது, பூர்த்தி அடைகிறது. இதுதான் என்ன சரியான ஏனைய விடைகளை விட இதுதான் பின்னூட்டம் என்றது மிக பொருத்தம். என்றால் தொடர்பாளர் வழங்குகிற தகவலுக்கு பெறுநர் ஒரு ரிப்ளை கொடுக்கிறார், ஃபீட்பேக் காட்டுறார். இதன் மூலமாக தொடர்பாடல் பூர்ணத்துவத்தை அந்த இடத்துல அடையுது. ஐந்தாவது வினா, தொடர்பாடலின் பன்முகமும் பல்திசையிலானது என்பதை அறியப்படுத்தும் தொடர்பாடல் பண்பு. இப்போ தொடர்பாடல் வந்து பல திசையை கொண்டது, அது பன்முகத்தன்மை வாய்ந்தது என்பதை அறியப்படுத்துகிற தொடர்பாடல் பண்பு. தொடர்பாடல் பலவிதமானது. ஏன்னால் உங்களுக்கு தெரியும், தொடர்பாடலை நாங்கள் மேற்கொள்றதுக்கு பல வடிவங்களும் பல வகையும் காணப்படுது. ஆளுள் தொடர்பாடல், ஆளுடை, குழு, கூட்டு, வெகுசன, பொதுசன, மெய்நிகர், வாய்மொழி, வாய்மொழியற்ற, முறைசார். எனவே தொடர்பாடலில் பன்முகத்தன்மை, பல்திசை இங்கு வெளிப்படுத்தப்படுது. எனவே அஞ்சாம் கேள்விக்கு நாலாவது விட.